உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் வேண்டுமா? குடும்பத்திற்கு பாதுகாப்பு வேண்டுமா? இயேசுவின் ஆசீர்வாதத்தை பெற இந்த ஜெபத்தில் இணைந்து கொள்ளுங்கள். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். என் இயேசுவே, என் இரட்சகரே, நான் இன்று உம் திருமுன் வந்து நிற்கிறேன். என் வாழ்க்கையின் எல்லா பாரங்களையும் உம்மிடம் கொட்டுகிறேன். என் குடும்பத்தின் எல்லா தேவைகளையும் உம் கைகளில் ஒப்படைக்கிறேன். நீர் என்னை நேசிக்கிறீர் என்று தெரியும். நீர் என் ஜெபத்தை கேட்கிறீர் என்று நம்புகிறேன். என் வாழ்க்கையை மாற்ற உமக்கு வல்லமை உண்டு. என் சூழ்நிலைகளை மாற்றி அமைக்க உம்மால் முடியும். இன்று உம் ஆசீர்வாதத்தை நாடி வந்திருக்கிறேன். என் மீது உம் கருணையை பொழியும். என் பொருளாதாரத்தை மேம்படுத்தும். என் குடும்பத்தை காத்தருளும். என் பிள்ளைகளை ஆசீர்வதியும். என் நோய்களை குணமாக்கும். என் பயங்களை நீக்கி என் இதயத்தில் அமைதியை நிரப்பும். பொருளாதார ஆசீர்வாதம். இயேசுவே, என் பொருளாதார நிலைமையை மாற்றி அமையும். என் வருமானம் கூடட்டும், என் சம்பாதிப்பு பெருகட்டும். கடன்கள் குறைந்து பண நெருக்கடி நீங்கட்டும். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவி வரட்டும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கட்டும். தொழில் செய்பவர்களுக்கு லாபமும் வளர்ச்சியும் வரட்டும். என் கைகளின் உழைப்பு பலன் தரட்டும். என் முயற்சிகள் வெற்றியடையட்டும். உம் ஆசீர்வாதத்தால் என் பொருளாதாரம் செழிக்கட்டும். குடும்ப பாதுகாப்பும் ஒற்றுமையும். இயேசுவே, என் குடும்பத்தை உம் பாதுகாப்பில் ஒப்படைக்கிறேன். என் வீட்டில் உம் சமூகம் நிலவட்டும். கணவன் மனைவி அன்பாக வாழட்டும். புரிதலும் பொறுமையும் எங்களுக்குள் வளரட்டும். சண்டைகளும் வாக்குவாதங்களும் நீங்கட்டும். சமாதானமும் மகிழ்ச்சியும் எங்கள் வீட்டை நிரப்பட்டும். பெற்றோரும் பிள்ளைகளும் ஒற்றுமையாக இருக்கட்டும். உறவினர்களுடன் நல்லிணக்கம் இருக்கட்டும். பிரிந்த உறவுகள் மீண்டும் இணையட்டும். எங்கள் குடும்பம் ஒரு சிறிய தேவாலயம் போல இருக்கட்டும். பிள்ளைகளுக்கான ஆசீர்வாதம். இயேசுவே, என் பிள்ளைகளை உம் கரங்களில் தூக்கி ஆசீர்வதியும். அவர்கள் உடல் ஆரோக்கியமாக வளரட்டும். மனம் தூய்மையாக இருக்கட்டும். ஆன்மா பரிசுத்தமாக இருக்கட்டும். தேர்வில் நல்ல மதிப்பெண் வாங்கட்டும். நல்ல நண்பர்கள் அவர்களுக்கு கிடைக்கட்டும். தவறான பழக்கங்களிலிருந்து காக்கப்படட்டும். அவர்கள் நல்லவர்களாக, நேர்மையானவர்களாக உம்மை அறிந்து உம்மை நேசித்து வாழட்டும். உடல்நல குணப்படுத்துதலும் பாதுகாப்பும். இயேசுவே, என் உடலை உம் குணப்படுத்தும் கரத்தால் தொடும். எந்த நோயும் என்னை விட்டு போகட்டும். எந்த வலியும் என்னை விட்டு அகலட்டும்.
நாட்பட்ட நோய்கள் குணமாகட்டும். புதிய நோய்கள் வராமல் இருக்கட்டும். மருந்துகள் பலன் தரட்டும். மருத்துவர்கள் சரியான சிகிச்சை செய்யட்டும். என் குடும்பத்தில் எல்லோரும் ஆரோக்கியமாக இருக்கட்டும். நோயும் துன்பமும் எங்களை விட்டு விலகட்டும். உம் குணமாக்கும் வல்லமை எங்கள் மீது பொழியட்டும். தீமையிலிருந்து பாதுகாப்பு. இயேசுவே, எல்லா தீமைகளிலிருந்தும் எங்களை காத்தருளும். பொறாமையின் கண்கள், வெறுப்பின் வார்த்தைகள், சூனியம், ஏவல், தீய சக்திகள் இவை எதுவும் எங்களை தொடாமல் இருக்கட்டும். உம் அருமையான இரத்தம் எங்களை மூடி காக்கட்டும். உம் பாதுகாப்பு சுவர் எங்களை சுற்றி இருக்கட்டும். விபத்துகள், ஆபத்துகள், திடீர் துன்பங்கள் இவை எதுவும் எங்களை நெருங்காமல் இருக்கட்டும். எங்கள் வீடும் எங்கள் பயணங்களும் எங்கள் வேலையும் எங்கள் வாழ்க்கையும் உம் பாதுகாப்பில் பத்திரமாக இருக்கட்டும். மன அமைதியும் தைரியமும். இயேசுவே, என் மனதில் இருக்கும் பயத்தை நீக்கும். எதிர்காலம் பற்றிய கவலையை எடுத்துவிடும். தனிமை உணர்வை போக்கி உம் சமூகத்தை உணர செய்யும். மன அழுத்தம், பதட்டம், மனச்சோர்வு இவையெல்லாம் என்னை விட்டு போகட்டும். உம் சமாதானம் என் இதயத்தில் நிரம்பட்டும். உம் ஆறுதல் என் ஆன்மாவை சூழட்டும். இரவில் நிம்மதியாக தூங்க அருள் புரியும். காலையில் நம்பிக்கையுடன் எழ வழிகாட்டும். நான் தனியாக இல்லை, நீர் என்னோடு இருக்கிறீர். இந்த உண்மையை என்றும் உணரவையும். இயேசுவே, என் வாழ்க்கை முழுவதையும் உம் கைகளில் ஒப்படைக்கிறேன். உம் ஆசீர்வாதம் என் மீதும் என் குடும்பத்தின் மீதும் என் வீட்டின் மீதும் பொழியட்டும். நான் உம்மை நேசிக்கிறேன். நான் உம்மை நம்புகிறேன். நான் உம்மை என்றும் துதிக்கிறேன். உம் நாமத்தினால் இந்த ஜெபத்தை செய்கிறேன். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.